வணக்கம் நேயர்களே, உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடன் இணைவது சோஃபியா. தகவல்களை தொகுத்து வழங்கியவர் VT Vijay. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 670ஆக உயர்ந்துள்ளது. 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நிவாரண உதவி அறிவித்தது இந்தியா. போரினால் பாதிக்கப்பட்டுள்ள யுக்ரைனுக்கு 1 பில்லியன் யூரோ மதிப்பில் ராணுவ உதவி வழங்கப்படும் என்று ஸ்பெயின் உறுதி. வடகொரியாவின் உளவு செயற்கைக்கோளை ஏந்திச் சென்ற ராக்கெட் நடுவானில் வெடித்து சிதறியது. வீடியோ வெளியிட்ட ஜப்பான். இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியது உண்மைதான். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் பேச்சு. பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே சமரச பேச்சுவார்த்தை இந்த வாரம் தொடங்கவுள்ளது. நெதர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக டிக் ஸ்கூப் தேர்வு. பதவியேற்பு நிகழ்ச்சி விரைவில் நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. வடகொரியாவின் அச்சுறுத்தலுக்கு பதிலடியாக போர் பயிற்சியில் ஈடுபட்ட அமெரிக்கா, தென்கொரியா படைகள். பிரிட்டன் பிரதமர் தேர்தல் ஜூலை 4 நடைபெறும் என அறிவிப்பு. நாடாளுமன்றம் கலைப்பு. நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் டொனால்டு ட்ரம்ப் குற்றவாளி. நியூயார்க் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பு. ஐநா ராணுவ பாலின சமத்துவ விருது இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ராதிகா சென்னுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 670ஆக உயர்ந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது.
பப்புவா நியூகினியாவில் என்கா மாகாணத்தில் மலை கிராமங்களில் கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் வீடுகள், கட்டிடங்கள் மண்ணில் புதையுண்டன. இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 670ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே இந்த நிலச்சரிவில் அந்த கிராமங்களைச் சேர்ந்த 4000 பேர் வசித்து வந்ததாகவும், இதில் 150க்கும் மேலான வீடுகள் மண்ணில் புதையுண்டு போய்விட்டதாகவும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பன்னாட்டு மனிதநேய உதவி அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பப்புவா நியூகினியா நாட்டிற்கு 1 மில்லியன் அளவிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்தியாவின் நிவாரண உதவி குறித்து அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர் உள்ளிட்ட கடினமான காலங்களில் தங்களுக்கு ஆதரவாக இந்தியா உறுதியாக நின்றது என்று கூறியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கிய இந்தோ பசிபிக் பெருங்கடல் முன்முயற்சியில் பேரிடர் அபாய தணிப்பு மற்றும் மேலாண்மை என்பது முக்கியமான தூணாக உள்ளதாக தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டு இந்திய ஹஜ் பயணிகள் 32,000 பேர் ஜெட்டாவில் இருந்து அதிவேக ரயிலில் மெக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர்.
ஆண்டுதோறும் ஹஜ் பயணிகள் ஜெட்டா விமான நிலையத்திலிருந்து மக்காவுக்கு பேருந்து மூலம் அழைத்துச் செல்லப்படுவார்கள். இந்நிலையில் ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகம் சவுதி அரேபியாவில் உயர் அதிகாரிகளுடன் இணைந்து சிறப்பு ரயில் பயணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதற்காக தொடங்கி வைக்கப்பட்ட முதல் சிறப்பு ரயில் பயணத்தில் இந்திய தூதர் ஷாகுல் அஜாஸ்கான் மற்றும் கவுன்சில் ஜெனரல் முகமது ஷாஹித் அலாம் ஆகியோர் இந்திய ஹஜ் பயணிகளுடன் பயணம் மேற்கொண்டனர். இந்த ரயில் ஜெட்டா மற்றும் மெக்காவுக்கு இடையே மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படுகிறது. இதன் மூலம் ஹஜ் பயணிகள் சிறப்பான பயண அனுபவத்தை பெற முடியும். இந்த ஆண்டு இந்தியாவிலிருந்து 1,75,000 ஹஜ் பயணிகள் மெக்காவுக்கு பயணம் மேற்கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவுடனான போரினால் பாதிக்கப்பட்டுள்ள யுக்ரைனுக்கு 1 பில்லியன் யூரோ மதிப்பில் ராணுவ உதவி வழங்கப்படும் என்று ஸ்பெயின் உறுதியளித்துள்ளது.
ரஷ்யா யுக்ரைன் இடையே பல மாதங்களாக போர் நிலவி வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவுடனான போரினால் பாதிக்கப்பட்டுள்ள யுக்ரைனுக்கு 1 பில்லியன் யூரோ மதிப்பில் ராணுவ உதவி வழங்கப்படும் என்று ஸ்பெயின் உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்சிக்கும் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. யுக்ரைனின் முப்படைகளுக்கும் நவீன ராணுவ தளவாடங்களை வழங்குவதற்கு இந்த ஒப்பந்தம் வகை செய்கிறது. இதற்கிடையே உக்ரைனின் தெற்கு மைக்கோலேவ் பகுதியில் ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன. இதில் பொதுமக்கள் இருவர் உயிரிழந்ததாகவும் 5 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடகொரியாவின் உளவு செயற்கைக்கோளை ஏந்திச் சென்ற ராக்கெட் நடுவானில் வெடித்து சிதறியது.
அணு ஆயுத பலத்தை அதிகரித்து வரும் வடகொரியா புதிய ராணுவ உளவு செயற்கைக்கோள்களை ஏவும் முயற்சியில் ஈடுபட்டது. வடகொரியா விண்வெளி மையம் அமைந்துள்ள டோங்சாங் ரீ பகுதியில் இருந்து ஏவப்பட்ட இந்த ராக்கெட் நடுவானில் வெடித்துச் சிதறியது. புதிதாக உருவாக்கப்பட்ட திரவ எரிபொருள் மோட்டாரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணம் என்றும் இதுகுறித்து ஆய்வு செய்யப்படுவதாகவும் வடகொரியா தேசிய விண்வெளி தொழில்நுட்ப நிர்வாக துணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். வடகொரிய ராக்கெட் நடுவானில் வெடித்துச் சிதறும் காட்சியை ஜப்பான் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளது. சீனாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே எல்லைக்கு அருகில் வானத்தில் ஆரஞ்சு நிற புள்ளி போல் தீப்பிழம்புகள் தோன்றிய காட்சி அதில் இடம்பெற்றுள்ளது.
இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியது உண்மைதான் என பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சி தலைவராக முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 6 ஆண்டுகளுக்கு பின் போட்டியின்றி இவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியது உண்மைதான் என அப்போது கூறினார். 1998ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி பாகிஸ்தான் நடத்திய அணுகுண்டு சோதனைக்கு பின் அப்போதைய இந்திய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் லாகூருக்கு வருகை புரிந்தார். அதாவது 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையே லாகூர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவுடன் அமைதியை நிலைநாட்ட இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அத்துமீறி ஊடுருவியது கார்கில் போர் தொடங்க காரணமாகிவிட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
மத்திய அமெரிக்காவில் தாக்கிய சூறாவளியால் 18 பேர் உயிரிழந்தனர்.
மத்திய அமெரிக்காவின் ஆர்கன்சாஸ், கெண்டக்கி, மிசௌரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் கடுமையான சூறாவளி காற்று வீசியது. இதனால் நூற்றுக்கணக்கான மின் கம்பங்கள், மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன. இதில் 18 பேர் உயிரிழந்தனர். லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்தும் மின்சாரம் இன்றியும் பாதிக்கப்பட்டுள்ளனர். புயல் முன்னறிவிப்பு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிட்டத்தட்ட 11 சூறாவளிகள் உருவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு கடற்கரை மற்றும் புதிய இங்கிலாந்தில் தெற்கு பகுதி ஆகிய பகுதிகளில் மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது.
பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே சமரச பேச்சுவார்த்தை இந்த வாரம் தொடங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நடைபெற்று வரும் நிலையில் ஹமாஸ் அப்பாவி பொதுமக்களை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ளது. இந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் தரப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த நாட்டின் அரசு தொலைக்காட்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மொசாத் புலனாய்வு முகமை தலைவர் டேவிட் பர்னியா முன்னிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக கூறியுள்ளது. எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்காவின் முன்மொழிவுடனும் ஒத்துழைப்புடனும் இந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்தாலியில் நடைபெற்ற G7 அமைப்பின் நிதியமைச்சர்கள் கூட்டத்தில் யுக்ரைனுக்கு நிதி உதவி செய்வது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
இத்தாலி நாட்டின் வடக்கே உள்ள ட்ரீசா நகரில் G7 அமைப்பின் நிதியமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் G7 அமைப்பின் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் பங்கேற்றனர். இதில் உலகளாவிய பொருளாதார வர்த்தகம், யுக்ரைனுக்கு நிதியுதவி அளித்தல் மற்றும் பல்முனை வளர்ச்சி வங்கிகளுக்கு உதவி செய்வது உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த 3 நாள் கூட்டத்தில் உலக நாடுகளின் பொருளாதாரம் பல்வேறு சவால்களையும் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாக எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. G7 அமைப்பில் America, France, Germany, Italy, Britain, Japan, Canada உள்ளிட்டவை உறுப்பு நாடுகளாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளத்தால் 16 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆப்கானிஸ்தான் நாட்டின் பக்லான் மற்றும் பதாக்ஷன் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என 16 பேர் உயிரிழந்தனர். இதில் 500 வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன என்றும் தோர்ஷி மற்றும் லர்கப் ஆகிய பகுதிகளில்தான் பாதிப்பு அதிகம் உள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நெதர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக டிக் ஸ்கூப் பதவியேற்க உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நெதர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக டிக் ஸ்கூஃப் பதவியேற்க உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கெட் வைல்டர்ஸ் வலது சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி அரசுக்கு தலைமை வகிப்பார். முன்னாள் உளவுத்துறை தலைவரான டிக் ஷூஃப் அந்நாட்டின் நீதித்துறையில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். இவர் சட்டவிரோத ஊடுருவலை தடுப்பதில் திறம்பட செயலாற்றி அந்நாட்டு பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகித்தார். டச்சு நுண்ணறிவு மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான அவிட் அமைப்பின் தலைவராக பணியாற்றினார். அரசியல் முன் அனுபவம் இல்லாத போதிலும் ஷூப் சட்டத்தை நிலைநிறுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். விரைவில் இவர் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
வடகொரியாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக அமெரிக்கா, தென்கொரியா படைகள் பயிற்சியில் ஈடுபட்டன.
வடகொரியாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக அமெரிக்கா, தென்கொரியா படைகள் பயிற்சியில் ஈடுபட்டன. இது தொடர்பாக சியோல் விமானப்படை வெளியிட்டுள்ள தகவலில் தென்கொரியாவின் F ரக 35A எனும் உளவு விமானம், அமெரிக்காவின் A-10 எனும் போர் விமானம் உள்ளிட்ட 90 விமானங்கள் தென்கொரியாவின் மேற்கு கடலோரப் பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது.
இந்த பயிற்சி 4 நாட்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் விமான பைலட்டுகளின் திறன், எதிரிகளின் தாக்குதலில் இருந்து தற்காத்துக் கொள்ள தயாராக இருத்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக சியோல் விமானப்படை குறிப்பிட்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் எரிபொருள் நிலையங்களில் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் பணியில் ரோபோக்களை பயன்படுத்துவது வாகன ஓட்டிகளிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது.
மனிதர்களின் அன்றாட பணிகளில் ரோபோக்களை பயன்படுத்தும் நடைமுறை உலக நாடுகளில் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ஐக்கிய அரபு நாட்டில் புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அல்ட்ரீம் தீவில் உள்ள அபுதாபி தேசிய எண்ணெய் நிறுவனம் வாகனங்களுக்கு எரிபொருள் விநியோகிக்க செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் ரோபோவை அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்சார்கள் மற்றும் கேமராக்களின் உதவியுடன் இயங்கும் இந்த ரோபோ வாகனத்தில் எரிபொருள் நிரப்பும் வேலையை ஊழியர்களுடன் இணைந்து செய்து வருவது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புது அனுபவத்தை அளித்திருக்கிறது. தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கசிவுகளை கவனிக்கும் திறன் படைத்த இந்த ரோபோ சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதாக அதிநவீன வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பிரதமருக்கான தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் பிரிட்டன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது.
பிரிட்டனில் புதிய பிரதமரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வரும் ஜூலை 4ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடைபெற 5 வாரங்கள் உள்ள நிலையில் கடந்த 29ஆம் தேதி நள்ளிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு 650 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடங்களும் காலியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஆட்சியை தக்கவைக்க கன்சர்வேட்டிவ் கட்சியும் 14 வருடங்கள் ஆட்சியில் இல்லாத தொழிலாளர் கட்சி ஆட்சியை கைப்பற்றும் முனைப்பிலும் இருப்பதால் இந்த தேர்தலில் கடும் போட்டி நிலவி வருகிறது.
ஐஸ்லாந்தில் உள்ள பழமை வாய்ந்த எரிமலை கடும் சீற்றத்துடன் லாவா வெப்ப குழம்பை கக்கி வருவதால் அப்பகுதியே வெப்பமண்டலமாக காட்சியளிக்கிறது.
ஐஸ்லாந்தின் சுந்தர்கர் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த எரிமலை கடந்த சில நாட்களாக கடும் சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் திடீரென லாவா வெப்ப குழம்பை வெளியேற்றி வருகிறது. எரிமலையில் இருந்து 50 மீட்டர் உயரத்திற்கு வெப்ப கனல் வெளியேறி வருவதால் எரிமலையையொட்டி அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிகளில் வசித்து வருவோர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவிலிருந்து கிழக்கு திசையில் 439 கிலோமீட்டர் தூரத்தில் மியான்மர் பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. 5.5 என்ற ரிக்டர் அளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் சில வினாடிகளே நீடித்தது. அந்நாட்டின் டாக்கா, சிட்டோகிராம், சில்ஹெட் ஆகிய பகுதிகள் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவிற்கு செல்லும் எகிப்தின் அனைத்து எல்லைப் பகுதிகளையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது எகிப்து மற்றும் காசா இடையேயான முக்கிய எல்லையான ஃபீலே டெல்பியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவித்தார். ஃபீலே டெல்பி எல்லை வழியாகவே ஹமாஸ் கடத்தல் செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இப்பகுதியிலிருந்து சிறு தொலைவிலேயே பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை ஹமாஸ் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் அப்பகுதியை தாக்காமல் இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துள்ளதாகவும் டேனியல் ஹகாரி தெரிவித்தார்.
இலங்கையில் உள்ள ஆசியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான பிராந்திய ஆலோசனை அமைப்பிற்கு இந்தியா தலைமை பொறுப்பேற்றுள்ளது.
இலங்கையில் உள்ள ஆசியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான பிராந்திய ஆலோசனை அமைப்புக்கு இந்தியா தலைமை பொறுப்பேற்றுள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 2024-26 ஆண்டுக்கான கொழும்பு பிராசஸ் எனும் அமைப்புக்கு இந்தியா தலைமை பொறுப்பேற்றுள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள ஆசியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான இந்த பிராந்திய ஆலோசனை அமைப்பு 2003 ஆண்டு தொடங்கப்பட்டதில் இருந்தே இந்தியா அதில் உறுப்பினராக இடம்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆசியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் உரிய நடைமுறைகளை பின்பற்றுவதை இந்த அமைப்பு உறுதி செய்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
உலக அமைதி மற்றும் பாதுகாப்பில் இந்தியாவின் பங்களிப்பு பாராட்டத்தக்கது என ஐநாவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருச்சிரா கம்போஜ் தெரிவித்துள்ளார்.
ஐநா அமைதிப்படை வீரர்கள் சர்வதேச நாளையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகத்தில் பாதிக்கக்கூடிய சமூகங்களை பாதுகாப்பதில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை இந்தியா பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். அமைதிப்படை வீரர்களின் தியாகத்தை குறிப்பிட்டு பேசிய அவர், வீரர்களின் தியாகம், அர்ப்பணிப்பு ஆகியவை மனிதநேயத்தின் தூண்களாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு ஐநா ராணுவ பாலின வழக்கறிஞருக்கான விருதை பெறும் இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ராதிகா சென் குறித்து பெருமிதம் கொள்வதாகவும் தெரிவித்தார். இது இந்தியாவின் பாலின சமூகத்தில் இணையான பங்களிப்பை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்றும் ருச்சிரா காம்போஜ் தெரிவித்தார்.
புளோரிடாவின் கீ வெஸ்ட் நகரில் நடைபெற்ற விசித்திரமான படகு போட்டி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
ஸ்கூனர் வார்ஃப் பார் துறைமுகத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் பிளைவுட் எனப்படும் பலகைகளை கொண்டு கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டிருந்த 25க்கும் மேற்பட்ட படகுகளுடன் போட்டியாளர்கள் பங்கேற்றனர். பல வண்ணங்கள் மற்றும் வடிவங்களில் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த படகுகள் பார்வையாளர்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்தன. முதலில் வந்த படகுகளுக்கு மட்டுமல்ல, முதலில் கவிழும் படகுகளுக்கும் விருது வழங்கப்பட்டது.
Another start on the third race of the afternoon.
Go!
And they're out.
And they are out.
Yeah, that's a problem. You got to only go around in circles at that.
You better fix the search history. All right, there she goes, the Titanic. They're off.
Go get it, Marjorie. Grandma's rooting for you. Give it up for that talented team of artists, the drunken group on the left hand.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப இடர்பாடுகள் நம்மை கவலை கொள்ள செய்துவிட்டதாக ஐநா தெரிவித்துள்ளது.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சி மாநாடு ஜெனீவாவில் நடைபெற்றது. ஐநாவின் டிஜிட்டல் தொழில்நுட்ப பிரிவின் முகமை முன்னெடுத்த இந்த மாநாட்டில் பன்னாட்டு தொலைத்தொடர்பு தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் மார்டின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயனுள்ளது என்ற போதும் இதில் பல்வேறு சிக்கல்களும் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த புதிய தொழில்நுட்பமானது நம்மை விழிப்படைய செய்துவிட்டது என்று அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இணைந்து பணியாற்றும் சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் இது மிகுந்த சிக்கலை உண்டாக்குவதாகவும் மார்டின் தெரிவித்தார். இந்த உச்சி மாநாட்டில் உலகம் முழுவதிலுமிருந்து தொழில்நுட்ப பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நடிகை ஒருவருக்கு பணம் கொடுத்த வழக்கில் டொனால்டு ட்ரம்ப் குற்றவாளி என நியூயார்க் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
நடிகை ஒருவருக்கு பணம் கொடுத்த வழக்கில் ட்ரம்ப் மீதான 34 குற்றச்சாட்டுகளும் நிரூபணமாகி உள்ளதாக நியூயார்க் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் மேல்முறையீடு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறும் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக ட்ரம்ப் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த தீர்ப்பு அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. ஜூலை 11ஆம் தேதி அவருக்கு தண்டனை அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்றில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட முதல் முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் இது மோசடியான தீர்ப்பு என்று விமர்சித்தார். நவம்பர் மாதம் நடைபெறும் தேர்தலில் அமெரிக்க மக்கள் உண்மையான தீர்ப்பை வழங்குவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஐநா ராணுவ பாலின சமத்துவ விருது இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ராதிகா சென்னுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ஐநா அமைதிப்படை வீரர்களின் சர்வதேச நாள் கொண்டாடப்படுவதையொட்டி இந்திய ராணுவ அதிகாரி மேஜர் ராதிகா சென்னுக்கு ஐநா ராணுவ பாலின சமத்துவ விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு ராணுவத்தில் இணைந்த அவர் ஜம்மு காஷ்மீர், லடாக், வடக்கு சிக்கிம் உள்ளிட்ட சவாலான பகுதிகளில் பணியாற்றியுள்ளார். மேஜர் சௌமியா சிங் பணியின் போது தமக்கு உறுதுணையாக இருந்ததாகவும் கடினமான சூழலில் தமக்கு ஆதரவு மற்றும் ஊக்கமளித்த பெற்றோருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் மேஜர் ராதிகா சென் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறுவதுடன் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலை நிறுத்தினால் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதி பரிமாற்றம் ஒப்பந்தம் குறித்த உடன்பாட்டை எட்ட தயார் என ஹமாஸ் அறிவித்துள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரை நிறுத்தும் வகையில் எகிப்து மற்றும் கத்தார் நாடுகள் இருதரப்பு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. இதுவரை நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இல்லாத நிலையில் இருதரப்பும் ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டி வருகின்றன. தாக்குதல்களை நிறுத்துமாறு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் ரஃபா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஏராளமான அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் காசாவில் உள்ள தங்கள் மக்களுக்கு எதிரான போரையும் ஆக்கிரமிப்பையும் இஸ்ரேல் முழுமையாக நிறுத்த வேண்டும் என்றும் இதன் மூலம் போர் நிறுத்த உடன்பாட்டை எட்ட தங்கள் தரப்பு தயார் என்றும் மத்தியஸ்த நாடுகளிடம் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது.
நேபாள தலைநகர் காட்மண்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
தெற்காசிய நாடுகளில் ஒன்றான நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. காட்மாண்டு பள்ளத்தாக்கு பகுதியில் அதிகபட்சமாக 35 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பம் பதிவானது. இதனால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாக நேர்ந்தது. வெப்பநிலை இனிவரும் நாட்களில் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அர்ஜென்டினா நாட்டில் ஊதிய உயர்வு கோரி ரயில்வே ஊழியர்கள் நூதன முறையில் போராட்டம் நடத்தியுள்ளனர்.
ஊதிய உயர்வு மற்றும் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பாக ரயில்வே நிறுவனத்துடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அர்ஜென்டினா நாட்டின் ரயில்வே ஊழியர்கள் தொழிற்சங்கம் தெரிவித்திருந்தது. இதன் ஒரு பகுதியாக பியூனஸ் அயர்ஸ் நகரில் ரயில்கள் வழக்கமான வேகத்தை விட மிக குறைவான வேகத்தில் இயக்கப்பட்டன. மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் சென்றன. ரயில்வே ஓட்டுநர்களின் இந்த நடவடிக்கையால் பெருநகர ரயில்களில் பயணிக்கும் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இந்நிலையில் வரும் 4ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் 24 மணி நேர வேலை நிறுத்தத்தை அந்நாட்டு ரயில்வே ஊழியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உலக சுகாதார அமைப்பின் 2024ஆம் ஆண்டிற்கான நெல்சன் மண்டேலா விருது பெங்களூருவை சேர்ந்த தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார அமைப்பின் 2024ஆம் ஆண்டிற்கான நெல்சன் மண்டேலா விருது பெங்களூருவைச் சேர்ந்த தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த நிறுவனத்திற்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். சுகாதாரத்தை உள்ளடக்கிய இந்தியாவின் முனைப்பான நடவடிக்கைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். சுகாதாரத்தை முன்னிறுத்துவதில் சிறப்பான பங்களிப்பை செலுத்தும் தனிநபர்கள், அரசு மற்றும் அரசு சாரா அமைப்புகளுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் உலக சுகாதார அமைப்பின் சார்பில் நெல்சன் மண்டேலா விருது வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்கும் பணியில் பாதுகாப்பு படையை சேர்ந்த 300 வீரர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்க இரு நாட்டு அரசு சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மெக்சிகோ அமெரிக்க எல்லையில் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்குள்ள 80 ஏக்கர் அளவிலான தளத்திற்கு நேற்று முதல் சுமார் தேசிய காவலர் படை வீரர்கள் 300 பேர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக டெக்சஸ் ஆளுநர் கிரேக் அபோட்டால் கூறினார். கூடுதலாக 1700 வீரர்கள் வரை நியமனம் செய்யப்பட்டு சட்டவிரோத நுழைதலை தடுக்க பணியமர்த்தப்படுவர் என்றும் தெரிவித்தார்.
காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாமில் 70 பாலஸ்தீனியர்கள் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன.
அண்மையில் இஸ்ரேல் படைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் முகாமிலிருந்து 20 குழந்தைகள் உட்பட 70 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த முகாமில் வசித்து வந்தவர்களில் 20க்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருப்பதால் அவர்களை தேடும் பணியும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் படைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டதை அடுத்து 100க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி வருகின்றனர்.
நேட்டோ தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக இருப்பதை உச்சி மாநாடு உறுதி செய்யும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார்.
நேட்டோ உச்சி மாநாட்டில் நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜெனரல் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பெர்க் மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சந்தித்தனர். ஆண்டனி பிளிங்கன் இது குறித்து பேசிய போது 75 ஆண்டுகளுக்கு மேல் நேட்டோ ஒரு சிறந்த கூட்டணிக்கான எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றும், மேலும் இந்த கூட்டணி இனிவரும் ஆண்டுகளில் நிலையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். நேட்டோ அமைப்பு உக்ரைனுக்கான ஆதரவை எவ்வாறு வலுப்படுத்துவது மற்றும் வலுவான கட்டமைப்பை உருவாக்குவது குறித்து உச்சிமாநாட்டில் பேசப்பட்டது என்று அவர் கூறினார். கூட்டணியின் 75 ஆண்டுகால நிறைவை கொண்டாடுவதற்கு இது ஒரு சிறந்த நிகழ்வாக இருக்கும் என்றும், உலக வரலாற்றில் நேட்டோ தொடர்ந்து வெற்றிகரமான கூட்டணியாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் இந்த உச்சி மாநாடு வழிவகுக்கும் என்றும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்தார்.
கத்தார் நாட்டின் தோஹாவில் இந்திய மாங்கனி திருவிழா உற்சாகமாக நடைபெற்றது.
கத்தாரில் உள்ள சவுக் வகிஃபில் இந்திய மாங்கனி திருவிழாவை இந்திய வணிக நிறுவனங்களுடன் இணைந்து இந்திய தூதரகம் ஏற்பாடு செய்திருந்தது. விழாவை அந்நாட்டு வெளியுறவு அதிகாரி இப்ராஹிம் ஃபரூக், இந்திய தூதர் விபில் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அல்போன்சா, கேசர், பங்கனப்பள்ளி, நீலம், மல்கோவா உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு வகையான மாம்பழங்கள் இந்த திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்திய மாம்பழங்களின் சுவைகள் மற்றும் நறுமணங்கள் பார்வையாளர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை அளித்தது.
இத்துடன் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம்.